உள்ளபடியே அவர் துரோகி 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 என்று அடிக்கடி சொல்வது ஓபிஎஸ் அவர்களே. ஏனென்றால் 2021 எலெக்ஷன் அப்போ பார்த்தீங்கன்னா வாயை திறந்து அசிங்கமாக மட்டும்தான் பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான பேச்சாளர். மக்களை எப்படி வந்து சென்டிமெண்ட்டாக அடிக்கணும்னு அவங்களுக்கு தெரியும், மக்களை எப்போ கோவப்படுத்தணும்னு அவங்களுக்கு தெரியும். சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி செய்கிறாங்களா? ஆப்வியஸாக செய்வாங்க, செஞ்சு தான் ஆகணும். இதுதான் அரசியல், கண்டிப்பாக செய்யணும், செய்வாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் எந்தெந்த பாலிசி உங்களுக்கு தேவையோ அதை தான் பயன்படுத்திக்கணும். ஆனால் எதிர்கட்சியோட இதுவை நீங்கள் பிளவுபடுத்தி அதில் சந்தோஷப்படுறதுன்றது உள்ளபடியே தவறான விஷயமா நான் பார்க்குறேன். பிஜேபினாலே மதவாத கட்சின்ற மாதிரி அது வந்து திமுக செட் பண்ண ஒரு நரேட்டிவ்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ப்ரெஸ்ஸை வந்து மீட் பண்ணியிருந்தார். அதில் அவர் வந்து என்ன மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தார் அப்படின்னா, துரோகி யார் அப்படின்றத நாங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். டெல்லி பயணம் மேற்கொள்கிற அந்த சமயத்தில் அவர் வந்து இப்போ சொல்லிட்டு இருந்து இருக்காரு. கூடிய சீக்கிரத்தில் அவங்க வந்து நம்ம வந்து வெளியே கொண்டு வந்துடுவோம். திரும்ப திரும்ப இதை அதிமுக வந்து உடையலை, நாங்கள் கரெக்டாக தான் வந்திருக்கோம் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதுக்கான உங்களோட பதில் வந்து என்ன?
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இப்போது ஒரு எமர்ஜிங் ஸ்ட்ராங் லீடராக கிரியேட் ஆகி வந்துட்டு இருக்கார். When compared with all other leaders in Tamil Nadu, எடப்பாடியார் வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் லீடராக, ஏன்னா அவரோட ஸ்டாண்ட் பாயிண்டில் ஸ்ட்ராங்காக நிற்கணும்னு பார்க்குறாரு. ஸோ தான் நிலைப்பாடை எந்த சூழலும் யாருக்காக யார் அழுத்தம் கொடுத்தாலும் யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். உள்ளபடியே அவர் துரோகி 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 என்று அடிக்கடி சொல்வது ஓபிஎஸ் அவர்களே. ஏனென்றால் 2021 எலெக்ஷன் அப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் நடந்து நம்ம கண்கூட பார்த்தோம். கிட்டத்தட்ட 25லேருந்து 30% மட்டும்தான் வந்து ஓபிஎஸ் அவர்கள் முழுமூச்சாக அதிமுக ஆதரவாக செயல்பட்டார். மிச்சம் இருக்க 70லேருந்து 65% வந்து திமுக ஆதரவாக தான் செயல்பட்ட மாதிரி தான் நம்ம கண்கூட பார்த்த ஒரு விஷயம்தான். அப்படி அது மட்டும், அது ஒரு இன்ஸ்டன்ஸ் மட்டும் இல்லாமல் அவர் என்னதான் அவ்வளோ தவறுகள் செஞ்சாலுமே கூட அவருக்கு இணை பொதுச்செயலாளர் பதவியோடு சேர்த்து துணை முதல்வர் பதவியும் கொடுத்து அலங்கரித்தவர் தான் திரு எடப்பாடியார் அவர்கள். அப்படி இருக்கும் தருவாயில் திரு எடப்பாடி அவர்கள் இப்போ வார்த்தைக்கு வார்த்தைக்கு துரோகின்னு சொல்லும்போது ஓபிஎஸ்க்கு உள்ளபடியே யோசிக்கணும், அவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டாங்க நமக்கு. இரண்டாவதான விஷயம், அதிமுகவோட கோட்டை என்று கூடிய ராயப்பேட்டாவோட அவங்களோட அலுவலகம், அந்த அலுவலகத்தை உடச்சி உள்ளே போனார். ஸோ இந்த விஷயம்லாம் வந்து எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து உள்ளபடியே ரொம்ப அவர் கொஞ்சம் என்ன சொல்கிறது, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்றது மனக்கசப்பு ஜாஸ்தி இருக்கும். அந்த வெளிப்பாடாக தான் வந்து ஓபிஎஸ் அவர்களே ஆகட்டும், அங்கேருந்து பிரிஞ்சு சென்ற திரு TTV ஆகட்டும், மிச்ச இதர நண்பர்கள் மேலே அவருக்கு கோபமாக இப்போதைக்கு இருக்கார். இந்த நிலைப்பாடு மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சான்சஸ் are தேர். ஏன்னா டிசம்பர் வரைக்கும் எது வேணாலும் நடக்கலாம். அரசியல் தேர்தல் என்று வரும்போது எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் யாரை வேணால் சேர்ப்பார். திரு ஓபிஎஸ் அவர்களை சேர்க்கிறது வந்து சந்தேகம் தான் நினைக்கிறேன் நான்.
திமுக தரப்புல இருந்து தொடர்ந்து இப்போ TTV அவர்கள் வந்து இந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்தார், இந்திய கூட்டணியிலேருந்து வெளியே வந்து வந்தார். சசிகலாவும் ஒரு சைடு உங்களுக்கு எதிராக தான் அப்படிலாம் வந்து பேசிட்டு வந்திருப்பாங்க. ஓபிஎஸும் வெளியே வந்து வந்தார். இது எல்லாம் திமுக கட்டமைக்கிற ஒரு பிம்பமோ அப்படின்ட்டு ஒரு கேள்வி வந்து வருது. வெளியே இருந்து திமுக வந்து ஒரு வேலையை வந்து பார்க்குதோ அப்படின்ட்டு. இன்னொன்று, இந்த நரேட்டிவை பிஜேபி வந்து ஏடிஎம்கேவை ஆட்கொள்ள பார்க்குது, மொத்தமாக அவங்க அதை வந்து கைப்பற்ற பார்க்குது அப்படின்ட்டு ஒரு ப்ரொபகேண்டாவை டிஎம்கே வந்து வெளியே இருந்து சோஷியல் மீடியா மூலமாக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எழுது. ஏன்னா இப்போ நடக்கிற சம்பவங்கள்லாம் வந்து பார்க்குறப்ப தொடர்ந்து என்டிஏ கூட்டணியை வந்து அது வந்து ஒரு ஸ்ட்ராங் இல்லாத கூட்டணி அப்படின்ட்டு சொல்கிற ஒரு வேலையில் இருக்காங்க. ஏன் துணை முதலமைச்சரே மென்ஷன் பண்ணியிருக்காரு, ஏடிஎம்கே வந்து ஐசியூவில் வந்து போயிடும் அடுத்த வருஷம் அப்படின்ட்டுலாம். ஸோ இது ஒரு ஃபேக்கான ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறது வந்து ட்ரை பண்ணுறாங்களா இவங்கெல்லாம்?
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேர்தல் வரக்கூடிய இந்த சூழலில் 2025 இருக்கும். இப்போது 80களில் 90களில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 45 டேஸ் இல்லை 2 மந்த்ஸ் முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பொது மேடையில் ஏதாச்சும் ஒரு பேச்சாளர், இந்த சிவாஜி மாதிரி, சிவாஜி ஒருத்தர் தெரியும் இல்லையா உங்களுக்கு, வாயை திறந்து அசிங்கமாக மட்டும் தான் பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான பேச்சாளர்.
சிவாஜி அசிங்கமாக பேசுவார்.
அவர் மேலே அவ்வப்போது தேவைப்படும் போது கட்சியில் சேர்த்துப்பாங்க, நீக்கிப்பாங்க. குஷ்பு பற்றி பேசுனதால நீக்கப்பட்டார். திருப்பி வந்து அப்போ உத்தமராயிட்டார், தியாகி ஆயிட்டாரத்தில் திருப்பி சேர்த்துக்கினாங்க. நல்ல விஷயம், அது அவங்களுடைய கட்சி நிலைப்பாடு, அதில் நம்ம தலையிடக்கூடாது. ஸோ அவங்களுடைய நரேட்டிவே இப்படி தான் இருக்கும். நீங்கள் இப்போது 2025 சூழலை வச்சு பேசுகிறீங்க. நான் 1996ல் சில விஷயங்கள் என்னென்னு ஞாபகம் இருக்குது. 96லும் சரி 2001லேயும் சரி, சில விஷயங்கள் அவங்க ஆட்சியில் வந்ததுக்கப்புறமும் கூட சில விஷயங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுவாங்க. ஒரு புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா யாராவது ஒரு அமைச்சரை விட்டு 2 மேடையில் அப்படி பேச விட்ருவாங்க. பேச விட்டு இதோட பல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஓகேனா டப்புன்னு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அந்த விஷயம் 96 2001ல் நடந்த விஷயத்தை அப்படியே கண்டினியூஸ் பண்ணிட்டுருக்காங்க. அவங்களோட ஐடியாலஜிக்கல் டீம் ஒன்று இருக்குது. அந்த ஐடியாலஜிக்கல் டீம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, they are senior most leaders and அவங்க எல்லா எல்லைக்கும் போவாங்க. மக்களை எப்படி வந்து சென்டிமெண்ட்டாக அடிக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். மக்களை எப்போ கோவப்படுத்தணும்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த திராவிட சித்தாந்தன்றது 1958லேருந்து அந்த நீதி கட்சியிலேருந்து வெளியே வந்து ஆட்கள் ஓப்பன் பண்ணதுலேருந்து இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மனசில் வந்து இந்த ரத்தத்தோட ஊறி போன விஷயம் மாதிரி. இப்போ எப்படி அரசு அதிகாரிகள், அரசியல் இயந்திரத்தில் இருக்க நபர்களாகட்டும், அரசு இயந்திரத்தில் இருக்க நபர்களாகட்டும், லஞ்சம் என்பது எப்படி ரத்தத்தோட ஊறி போன மாதிரி நம்ம தமிழக மக்களுக்கு வந்து அந்த திராவிட சித்தாந்தத்தை ஏதோ ஒரு வகையில் திணிச்சிட்டாங்க.
அது திணித்ததோட எஃபெக்ட் நம்ம எல்லாரோட ஜீனில் இருக்கலாம். மேபி என்னோட தாத்தா, என்னோட அப்பா, அதே மாதிரி உங்கள் தாத்தா, உங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா திராவிடம் மேலே டைரெக்டாக ஒரு தாட் இருக்காது. ஆனால் அப்போ இருந்த எமர்ஜென்சி பீரியட் ஆகட்டும், அப்போது சாப்பாடுக்கே வழி இல்லாத சூழ்நிலை. அப்போது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, அந்த எலெக்ஷனில் வந்து அண்ணாதுரைக்கு எழுதி கொடுத்த அந்த வாக்குறுதிகள் 5 படி லட்சியம், 2 படி நிச்சயம். ஒரு 5 படி 2 படின்றது இது அரிசி கணக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான வார்த்தை கொடுக்கும்போது அப்போ சாப்பாடுக்கே மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டான். அந்த வாக்குறுதி வந்து ஈர்ப்பு ஏற்பட்டுச்சு. அதுலேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம தாத்தா முன்னோர்கள், தாத்தா அப்பாவிட்ட எல்லாம் இது பண்ணி வந்ததோட எஃபெக்ட் நம்ம ஏதோ நம்ம உடம்புல ஒரு இடத்துல வந்து அந்த திராவிடத்து மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் ஆப்வியஸாக இருக்குது. எவனை வந்து இல்லை எனக்கு திராவிடம் பிடிக்காதுன்னு சொன்னால் சத்தியமாக ஒத்துக்க மாட்டேன். எல்லாருக்கும் திராவிடம் பிடிக்கும். அது வந்து பெனிட்ரேட் ஆகிருக்கு. அந்த பெனிட்ரேஷன் ஃபேக்டரை எப்போ கிள்ளி விடணும், எப்போ தூங்க வைக்கணுன்றது தெரிஞ்ச ஒரே கட்சி திமுக. அதிமுக கூட அவ்வளோ தெரியாது. அதிமுக அவங்க நிலைப்பாடு டோட்டலாக வேறு. திமுக எதிர்ப்புன்றதுக்காக வந்தது தான் அதிமுக. அப்படி இருக்கும் தருவாயில் இவனுங்களுக்கு கரெக்டாக ட்ரிகர் பண்ண தெரியும். ஸோ இந்த விஷயங்கள் வந்து இதுக்கு வந்து சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி செய்கிறாங்களா? ஆப்வியஸாக செய்வாங்க, செஞ்சு தான் ஆகணும். இதுதான் அரசியல், கண்டிப்பாக செய்யணும், செய்வாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. இல்லை இது திமுக கலைய விடுறாங்க, அவங்க கலைஞர் வேறு யார் கலைய விட முடியும்? They want to continue the show. இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கூட 5 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க ஆட்சி நடத்தினா சரித்திரமே கிடையாது. 1958லேருந்து 2025 வரைக்கும் திமுக இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டில் புதுப்பித்ததே கிடையாது. 5 வருஷம் ஆச்சா பேக் பண்ணி போயிடுவாங்க. ஒரு 5 வருஷம் ரெஸ்ட் எடுப்பாங்க, இல்லை 10 வருஷம் ரெஸ்ட் எடுப்பாங்க, திருப்பி வருவாங்க. இதுதான் திமுக நிலைப்பாடு. ஆனால் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும் அந்த கட்சி. ஏன்னா அந்த லெவல் ஊறி போயிருக்கு தமிழ்நாட்டு மண்ணில். அதனால் அவங்க அவ்வளோ சீக்கிரம் இந்த தடவை கொஞ்சம் ஸ்மார்ட் மூவ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஏன் கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர்கள் பாலிசி நமக்கு தெரியும், பிரித்து ஆள், டிவைட் அண்ட் ரூல் பாலிசி. இந்த டிவைட் அண்ட் ரூல் பாலிசி அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள். அவரோட சாணக்கியத்தனம் சத்தியமாக உள்ளபடியே அவரோட தமிழ் ஆளுமைக்கு நான் அடிமை. அட் the same time அந்த டிவைட் அண்ட் ரூல் பாலிசி, ஒரு 10 அமைச்சர் கையில் வச்சிருப்பாரு. அந்த 10 அமைச்சருக்குள்ளேயே ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி கரெக்டாக ஷோ ரன் பண்ணுவார். அதுதான் கலைஞர். உண்மையில் அதுதான் தேவை. டிவைட் அண்ட் ரூல் பாலிசி ஒரு ஆட்சி நடத்தும் போது தேவை. ஆனால் அதை வந்து வெளி இடத்துலையும் கொண்டு வந்து வெளில இருக்க கட்சியை உடைச்சி அந்த கட்சியிலேருந்து யாரும் ஒன்று சேர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி பார்க்குறாங்க பார்த்தீங்களா. இது வந்து ஒரு வகையான எப்படி சொல்கிறதுன்னு சொன்னால் சாமர்த்தியத்தனம் என்பது கூற முடியாது. நீங்கள் எந்தெந்த பாலிசி உங்களுக்கு தேவையோ அதை தான் பயன்படுத்திக்கணும். ஆனால் எதிர்கட்சியோட இதுவை நீங்கள் பிளவுபடுத்தி அதில் சந்தோஷப்படுறதுன்றது உள்ளபடியே தவறான விஷயமா நான் பார்க்குறேன்.
இப்போ விஜய் அவர்களோட வருகை திமுக வந்து ஒரு மாதிரி கோவப்படுத்தியிருக்கு அப்படின்ட்டு சமீப காலங்களில் நடவடிக்கையில் பார்க்க வந்து முடியுது. இந்த லாஸ்ட்டு பிரச்சாரம் வந்து திருச்சி அரியலூர் வந்து போனப்போ அரியலூரில் கரண்டெல்லாம் வந்து கட் பண்ணாங்க. அதே டைமில் அந்த ஈவினிங் டைமில் பிரச்சாரம் நடக்கிற டைமில் இந்த சைடு ஃபங்க்ஷனும் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. முதலமைச்சர் ஸ்டாலினே ஒரு அறிக்கை வாயிலாக விஜய்க்கு இன்டைரக்டாக ரிப்ளை பண்ண மாதிரி வந்து இருந்தது. ஸோ இது ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துமா? திமுகவோட கோர் ஓட்டுக்கு டார்கெட் பண்ணுறாரா? இந்த அதிருப்தி ஓட்டெல்லாம் வந்து இருக்கும் இல்லையா, டிஎம்கேவோட அதிருப்தி ஓட்டெல்லாம், அதெல்லாம் வந்து விஜய் டார்கெட் பண்ணுறாரா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து வருது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
நான் முதல்ல சொன்ன ஒரு விஷயம் தான், அந்த ஆன்டி இன்கம்பன்சி பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையினர் ஓட்டு வந்து எப்படி திமுகலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடி வாங்கி தவெக பக்கம் தான் போக சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி அதிமுக பக்கம் இருக்க மைனாரிட்டின்றோட அதான் சிறுபான்மையினர் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஜேபி அலையன்ஸ் இருக்குதால, ஏன்னா இங்கே இருக்க சிறுபான்மையினர் பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்கன்னா பிஜேபினாலே மதவாத கட்சின்ற மாதிரி அது வந்து திமுக செட் பண்ண ஒரு நரேட்டிவ். அந்த நரேட்டிவ் வந்து சிறுபான்மையினர் அப்படியே நம்பிட்டாங்க. ஏன் நம்பினாங்கன்னா அவங்க வழிபடக்கூடிய தலங்களில் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விதம் வந்து அந்த மாதிரி நல்லா ஒரு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து திமுகவில் இருக்க முக்கியஸ்தர்கள்லாம் அந்த ஸ்தலங்களை கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து கரெக்ட் பண்ணி அவங்களோட சிறுபான்மையர் மொத்தமாக பிரைன் வாஷ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து அதிமுக சிறுபான்மை ஓட்டு விழுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3% விழுந்தாலே பெரிய விஷயம், ஃப்ராங்காக சொல்லணும். அட் the same time இந்த சிறுபான்மையர் ஓட்டாகட்டும், அதிமுகவோட ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டாகட்டும், இதெல்லாம் எங்கே போய் ரூட் ஆகும்னா ஆப்வியஸாக வந்து திரு விஜய் அவர்களுக்கு ரூட் ஆகும். இது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த முதலே சொன்ன மாதிரி ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு வந்து எல்லாத்தையும் வந்து இவர் விஜய் கேபிட்டலைஸ் பண்ணுவாரா சத்தியமாக கிடையாது. அந்த கேபிட்டலைசேஷன் பெரும்பான்மை எங்கே போகும்னா அதிமுக தான் போகும். ஆன்டி இன்கம்பன்சி இங்கே திமுகவில் வந்தால் அதிமுக தான் போகும். அதே மாதிரி அதிமுக மேலே ஆன்டி இன்கம்பன்சி வந்தால் திமுக தான் போகும். இது சுற்றி சுற்றி நம்ம மக்கள் வந்து சாதாரண மனுஷன் கிடையாது. மக்கள் தெளிவாக முடிவெடுப்பான். இந்த 5 வருஷம் இவன் ஆளை விட்டா அடுத்த 5 வருஷம் இவன் ஆளை வைக்கணும் அப்படின்னு. இந்த தமிழ்நாடு கேரளா மட்டும்தான் இதில் ரொம்ப கரெக்டான ஆள், சரிங்களா? ஸோ இதில் வந்து யாரும் வந்து பொதுமக்கள் வந்து தெளிவாக முடிவெடுத்து இது போனோம். இந்த தடவை டிஃபால்ட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி தவெகவோட திடீர் நகர்வுகள், அவங்களுடைய வருகை இம்பேக்ட் பண்ணுமா திமுகன்னு பார்த்தா ஆப்வியஸாக இது மிகப்பெரிய இம்பேக்ட். ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் தனக்கு அடுத்தபடியாக வந்து இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய ஆள் யாருன்றது நமக்கு தெரியும். இப்போ இருக்க டெபுட்டி சிஎம்காக அவர் கையில் வந்து நல்லா சேஃபாக கொடுக்கணும்னு பார்க்குறாரு. என்னடா சேஃபாக கொடுக்கணும்னு பார்த்தா இந்த கால சூழலில் திடீர்னு இந்த விஜய் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்ற ஒரு உள்ளபடியே அது உள்ளுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் என்று சொல்வதை விட ஒரு வகையான வெறுப்பு நம்ம. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் 57 ஆண்டுகள் வந்து போராடி தான் அந்த முதல்வர் பதவிக்கே வந்திருக்கார். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 70 வயசு மேலே தான் அவர் முதல்வர் பதவிக்கு வந்திருக்கார். ஆனால் அவ்வளோ தூரம் மிகப்பெரிய போராடியவர் தான் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அப்படி இல்லை, இதே உதயநிதி அவர்களுக்கு வந்து கேக் வாக் மாதிரி ஆயிடுச்சு. முதல்வரோட ஒரே மகன், முதல்வரோட மகன்ற ஒரே ஒரு அந்தஸ்தில் மட்டும்தான் அவர் உடனடியாக வந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவியாகட்டும், அமைச்சர் பதவியாகட்டும், இப்போ இருக்கக்கூடிய துணை முதல்வர் பதவி, இதெல்லாம் ஒரே காரணம் முதல்வரோட மகன்றதுனால. வேறு அந்த கட்சியில் வேறு யாராவது ஒருத்தர் வாய் திறந்தாரா பார்த்தீங்களா? வாய் திறக்கவும் மாட்டாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, அந்த கட்சி இப்போ அந்த மாதிரி இருக்குது. சப்போஸ் உதயநிதி அனௌன்ஸ் பண்ணலன்னா இந்த மாறனன் ஃபேமிலி தனியாக ஒரு ரூட் எடுத்து ஒரு டிவிஷனாக உடைச்சிரும். கனிமொழி அவர்கள் ஏற்கனவே அந்த வேலைகள் 2019 அந்த அம்மா வேலை செஞ்சாங்க. அப்புறம் நடுவில் நிறுத்திட்டாங்க. திருப்பி 2021 எண்டில் எலெக்ஷன் வின் பண்ணதுக்கப்புறம் தனக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் அதே மாதிரி கே நேரு அவர்கள் தனியாக டீம் ஃபார்ம். ஒவ்வொரு மாவட்டங்கள் வரையும் அவங்களுக்கு டீம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? உட்கட்சி பூசல்ன்றது எல்லாம் கட்சிக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அப்படி இல்லை, மாவட்டத்துக்குள்ளேயே 3 3 பிரிவினை இருக்குது, குறைஞ்ச 2 பிரிவினையாவது இருக்குது. ஸோ இதுதான் வந்து திமுக கட்சி. ஆனால் எவ்வளோ பிரிவினை இருந்தாலும் அதை கட்டுக்கோப்பாக கொண்டு போகணுன்றதுக்காக தான் உதயநிதியோட நிலைப்பாடை மாற்றி அரசியலில் கொண்டு வந்து இன்றைக்கி கட்சி அவர் கையில் ஸ்மூத்தாக கொடுக்குற நேரத்தில் விஜய் இந்த மாதிரி பண்ணுறாரு என்ற ஒரு கடுப்பு இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி பிளான் பண்ணி அவங்க கரண்ட்டை கட் பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல வேனில் வந்து ஒயர் ஷார்ட் ஆகி இன்டர்னலாக அந்த தொண்டர்கள் யாரோ நடந்து போகும்போது ஒயர் கட் ஆகி ஸ்பீக்கர் லைன் கட் ஆச்சுன்னு பார்த்தோம். அது கூட விஜய் கண்காலனதாக வீடியோக்கெல்லாம் இமேஜஸ்லாம் போட்டு தான் அது உள்ளபடி தப்பாக இல்லை ஃபேக்கான்றது தெரியல. இரண்டாவது வந்து இடத்துல வந்து கரண்ட்டு கட் ஆச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆப்வியஸாக எஸ், ஒரு ஆளும் கட்சி ஸ்ட்ராங்காக இருக்க இடத்துல, அதுவும் திருச்சியில் வந்து ஒரு பக்கம் கே நேரு ஸ்ட்ராங்கான பர்சன், இன்னொரு பக்கம் நம்ம சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி ஸ்ட்ராங்காக இருக்க இடத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் வரும்போது அவங்களுடைய ஒரு பவர் இன்ஃப்ளூயன்ஸ் காமிச்சு, எங்க அப்பேற்பட்ட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் 143 இடங்களில் பேசியிருக்காருங்க. நேற்று வரைக்கும் 146ன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அவ்வளோ இடத்துல பேசியிருக்காருன்னா அவருக்கே 30 தடவை 28 தடவை ஆம்புலன்ஸ் அமைச்சிருக்காங்கன்னா அவ்வளோ ட்ரபிள் கொடுக்குறாங்கன்னா ஆப்வியஸாக இவர் புது எமர்ஜிங் லீடர் அப்படின்னு போது கொடுக்க தான் செய்வாங்க. இது வேறு வழியே கிடையாது, அவங்க கொடுக்க தான் செய்வாங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு இவரோட டெக்னிக், அவ்வளோதான். ஸோ this is all. இந்த சேலஞ்சஸ் எல்லாம் வந்து எல்லாருமே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எலெக்ஷன் கட்சின்னு வந்தாலும் சரி, தேர்தல் வந்தாலும் சரி, இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆப்வியஸாக இதுக்கு எல்லாத்துக்கும் ட்ரைனிங் கொடுத்து தான் ஒருத்தர் ஒருத்தர் மோல்டு பண்ணுவாங்க.